மோட்டிவ் வந்து என்ன, எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நைட் டைம் தான் நான் படிப்பேன். காலையில் ஃபுல்லாக காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒர்க் இருக்கும். கொஞ்ச நாள் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நான் பைசாவும் சம்பாரிச்சாகணும், படிச்சு ஆகணுன்றப்போ அந்த டைமிங் கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு.
ஃபஸ்ட்டு வருஷம் எதுவும் கிளியர் பண்ணல. ரெண்டாவது வருஷம் எல்லாமே ப்ரிலிம்ஸு மெயின்ஸ்லாம் கிளியர் பண்ணார். இன்டர்வியூவில் மார்க் கம்மியானதுனால
அதாவது 3 பேர் ஊரில் விவசாயம் பார்க்குறேன். என்னுடைய பிரதர்ஸ் இன்க்ளூடிங் சிஸ்டர், நான் ஒன்று தான் அதில் படித்து வெளியே வந்தால் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. நம்ம மாமா மாரி ஒரு படிச்சுட்டு ஒரு இதுக்கு போகணுங்கிறத ஒரு பட் இதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த வராண்டா ரேஸ்க்கு உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப thanks சொல்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து முகேஷ்குமார். நான் வந்து பேங்க் எக்ஸாம் 2021லேருந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போது 2024 வந்த ஐபிஎஸ் பிஓ, எஸ்பிபிஓ வந்து கிளியர் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட 2021லேருந்து ப்ரிப்பேர் பண்ணுற ஒரு 2 years 2.5 years journey. அதுக்கப்புறம் இதில் இடையில 1 இயர் 2022க்கு அப்புறம் வந்து நான் ரேஸில் மென்டாராக ஒர்க் பண்ணேன். கொஞ்ச நாள் மென்டாராகவும் ஒர்க் பண்ணேன், கொஞ்ச நாள் யூடியூப்பில் கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸும் போட்டுட்டு இருந்தேன். ரொம்ப ரொம்ப பிடிச்சி நான் பண்ண அந்த வேலை. எனக்கு டீச்சிங்ன்றது ரொம்ப பிடிச்சமான வேலை, சரிங்களா? அதனால் அதை பண்ணும்போது நான் வந்து பெருசாக கஷ்டப்பட்டதில்லை. பட் வந்து அதுலேருந்து நிறைய நான் கற்றுக்கிட்டேன். ஒருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது நமக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்றது நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். ப்ளஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் எடுக்கிறது இன்னும் எனக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா நான் கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சே ஆகணும் அப்படின்றதுனால கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்தது எனக்கு யூஸாக இருந்துச்சு. நிறைய பேர் என்னை நம்பினாங்க, நான் நல்லா சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி. அதனால் கண்டினியூ பண்ணேன். லைக் வந்து நம்ம டைம் ஒதுக்கிக்கணும். நமக்கு நம்ம எப்பயுமே நம்மளை எப்படி பிரிச்சுக்கணும் அப்படின்னா, நம்ம மணிக்காக ஒரு ஒர்க் பண்ணுறோம், அது இல்லாமல் நம்மளோட மோட்டிவ் என்ன அப்படின்றது ரொம்ப முக்கியம். வேலை வாங்கணுன்றதான் ரொம்ப முக்கியமான மோட்டிவ். அந்த மோட்டிவையும் யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். வேலை பார்க்குறோம் சைடில் அமௌண்ட்டுக்காக அப்படின்றத தவிர்த்து மோட்டிவ் வந்து என்ன, எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நைட் டைம் தான் நான் படிப்பேன். காலையில் ஃபுல்லாக காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒர்க் இருக்கும். நைட் டைம் ஒரு 7க்கு ஆரம்பிச்சேன் அப்படின்னா 12 அப்படின்ற மாதிரி வரைக்கும் படிப்பேன். கொஞ்ச நாள் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நான் பைசாவும் சம்பாரிச்சாகணும், படிச்சு ஆகணுன்றப்போ அந்த டைமிங் கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு. பட் வந்து அதை பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு இது கிடைச்சிச்சு, இந்த சக்ஸஸ். லைக் வந்து உண்மையாலுமே எங்கள் அப்பா அம்மா வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. அவங்களுக்கு வீடு கட்டணும் அப்படின்ற ப்ரெஷரை தாண்டி சரி படிக்கட்டும், இன்னும் ஒரு வருஷம் படிக்கட்டும் அப்படின்ற மாதிரி கொடுத்தாங்க. எல்லாருக்குமே சொல்கிறது ஒன்று தான், நம்ம கிட்ட போய் தோல்வி அடையிறோம் அப்படின்னா இன்னும் தூரம் இருந்து இப்போ என்ட்ரி ஆகிறவங்க கூட, பேங்க் எக்ஸாமுக்கு இப்போ உள்ளவங்க கூட அவ்வளோ நம்பிக்கையாக படிக்கிறாங்க. நம்ம மெயின்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி அந்த கடைசி கட்டத்தில் இருக்கும்போது நம்ம ஏன் பயப்படணும் அப்படின்றது மட்டும் யோசிங்க. அந்த நேரத்தில் நான் யோசிச்சது அதான். இப்போதான் ப்ரிலிம்ஸே படிக்க வருவாங்களா, அவ்வளோ பாசிட்டிவாக பேசுகிறாங்க, நாங்கள் கிளியர் பண்ணிவிடுவோம், கண்டிப்பாக பண்ணிவிடுவோம் அப்படின்றப்போ நம்ம ஒரு மெயின்ஸ்லாம் இத்தனை மெயின்ஸ் பார்த்துருக்கோம், இவ்வளோ நாலேஜ் நமக்கு இருக்குன்றப்போ நம்ம பயப்படாமல் அடுத்தடுத்து மூவ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ட் தான் சார். ரொம்ப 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 ஹாப்பி. நான் வந்து ஆக்சுவலாக இங்கே இருந்து சொல்லலை, வீட்டுக்கு போய் நேரில் தான் சொன்னேன். ரொம்ப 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 ஹாப்பியான ஒரு மொமெண்ட், சரிங்களா? நான் இது வரைக்கும் பெருசாக இது வரைக்குமே எனக்கு ஒரு 24 ஆகுது, இது வரைக்குமே நான் பெருசாக எந்த மொமெண்ட்டும் அந்த மாதிரி கிரியேட் பண்ணது கொடுத்ததில்ல. லைஃப்பில் அது ஒரு மறக்க முடியாத மொமெண்ட்டாக இருக்கும், சரிங்களா? அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
முகேஷ்குமாரை எல்கேஜியில் மொத மொத கொண்டு ஸ்கூலுக்கு விட்டுட்டு அழைச்சிட்டு வந்த உடனே, வீட்டுக்கு வந்த உடனே அன்னைக்கே சேர்த்த அன்னைக்கே வந்து ஸ்லேட் எடுத்து வச்சு எழுத ஆரம்பிச்சிட்டான். அன்னைக்கே பார்த்த உடனே எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, ஓஹோ பையன் நல்லா வருவான்னு. அதுக்கப்புறம் நாங்கள் கஷ்டப்பட்டு செலவு பண்ணி எல்லா காசு அதுக்கு எந்த குறையும் இல்லாமல் படிக்க வச்சுருக்குறோம். பேங்க் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அவங்க மாமா வந்து உந்துதலாக இருந்தார், ஒரு ஐடியா கொடுத்தாரு. அதன் பிறகு சரி சர்ச் பண்ணும்போது சர்ச் பண்ண அந்த டயத்தில் நான் வெளிநாட்டில் இருந்தேன். நீ எப்படிப்பா யாருன்னு என்னன்னு விசாரித்து பார்ப்பான்பா சர்ச் பண்ணும்போது வேராண்டா ரைஸ்னு ஒரு அகாடமி இருக்குது, அங்கே போனால் நல்லா இருக்குன்னு போனாங்க. அந்த அது போல் ஜாயின் பண்ணும்போது நான் வந்துட்டேன் வீட்டுக்கு. அதுலேருந்து ஜாயின் பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு வருஷம் எதுவும் கிளியர் பண்ணல. ரெண்டாவது வருஷம் எல்லாமே ப்ரிலிம்ஸு மெயின்ஸ்லாம் கிளியர் பண்ணார். இன்டர்வியூவில் மார்க் கம்மியானதுனால கிடைக்கல. திருப்பி இந்த வருஷம் எல்லாமே நல்லா பண்ணார். ஐபிபிஎஸ் பிஓவும் பாஸ் பண்ணியிருக்காரு, எஸ்பி பிஓவும் பாஸ் பண்ணியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சின்ன வயசுல நாங்கள் அதை பார்த்துட்ருக்கோம். யூஸ்வலாக எப்படின்னா எங்கள் வீட்டில் நாங்கள் 4 பேரில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது 3 பேர் ஊரில் விவசாயம் பார்க்குறேன். என்னுடைய பிரதர்ஸ் இன்க்ளூடிங் சிஸ்டர், நான் ஒன்று தான் அதில் படித்து வெளியே வந்தால். ஸோ நான் வரும்போது அது ஒருவேளை எனக்கு தெரியல, அந்த குழந்தைங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. நம்ம மாமா மாரி ஒரு படிச்சுட்டு ஒரு இதுக்கு போகணுங்கிறது, ஒரு நல்ல பொசிஷன் போகணுங்கிறது. நான் வந்து ஒரு அங்கிளாக அஸ்லஸ் ஒரு டீச்சராக இருந்திருக்கேங்கிறது எனக்கு நான் யூஸ்வலாக கைட் பண்ணுவேன். இது பண்ணணும், இப்படி செய், இல்லை நல்லா பண்ணு. அதே போல் ரேங்க் மட்டும் முக்கியம் இல்லை, ஒரு அடிப்படையை கற்றுக்கோ, பேசிக் நல்லா இம்ப்ரூவ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் இவனுடைய இதில் பார்க்கும்போது இப்போ ரீசனாக தான் நானும் அந்த யூடியூப் சேனலை பார்த்தேன். நல்ல ஒரு ப்ரெசன்டேஷன் நல்லாவே பண்ணியிருந்தான். எனக்கே தெரியாது, ஜஸ்ட் ஒரு 2 வீக் இருக்கும். அதாவது இந்த ரிசல்ட் வந்து பாஸ் பண்ணதுக்கப்புறம் இவன் கிளாஸ் எடுக்கிற விஷயத்தே எனக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது ஆக்சுவலாக. அது பார்க்கும்போது உண்மையாலே எனக்கு அது ரொம்ப பெருமையாக இருக்குது. பட் இதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த வராண்டா ரேஸ்க்கு உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப thanks சொல்கிறேன்.